ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முந்நூறு முட்டை Fully Automatic Incubator தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நம்ம நேரில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க நேரில் போய்ட்டு நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ணி வைக்க போகிறோம். அது மாதிரி பாருங்க, இதில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், எப்படி என்னென்ன ஃபீச்சர் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா லேமினேட்டட் பிளேவுடு பார்த்திங்கன்னா டபுள் சைடில் மைக்கா ஒட்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டபுள் சைடுமே மைக்கா சீட்டு வரும். நம்ம மைக்கா சீட்டில் கவர் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் உள்ளே போகிற ஃப்ளோ ஆகிற மாதிரி நம்ம பைப் கனெக்ஷனோட நம்ம கொடுத்துருக்கோம். டபுள் சைடுமே மைக்கா சீட்டில் ஒட்டினது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய மிரராக வச்சு கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம பெரிய மிரராக லாஸ்ட் வரைக்கும் தெரிகிற மாதிரி ஹேச்சிங் தெரிகிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம பெரிய மிரராகவே நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரெண்டு அடி ஹைட்லேயே மிரரு நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஹேச்சிங் ஆகிறதெல்லாம் நல்லா டிஸ்பிளே ஆகிறதுக்காண்டி அவங்க கஸ்டமரே கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இது பண்ணியிருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா டபுள் கண்ட்ரோலரில் கேட்டிருந்தாங்க. சப்போஸ் அது ஒரு கண்ட்ரோலர் ஃபால்ட் ஆயிருந்துச்சுன்னா இன்னொரு கண்ட்ரோலரில் ரன் ஆகிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காண்டி பார்த்திங்கன்னா டபுள் கண்ட்ரோலரில் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி வோல்ட்டு மீட்ரு கொடுத்துருக்கோம். எவ்வளோ வோல்ட் வருது அப்படின்றத பார்க்குறதுக்காண்டி வோல்ட்டு மீட்டரும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி வோல்ட்டு வந்துட்டுருக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஆம்ஸில் ஹேவல்ஸ் பிரேக்கரு நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிரேக்கரு டுவெண்ட்டி ஆம்ஸில் உங்களுக்கு இது ஆஃப் பண்ணிட்டா முதமேவே ஆஃப் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு வோல்ட்டு எவ்வளோ வோல்ட்டு வந்துட்டுருக்குன்றதை காட்டிகிட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் இந்த கண்ட்ரோலர் ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் செகண்ட் கண்ட்ரோலரை ஆன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த டூ வே சுவிட்சை நீங்கள் ஜஸ்ட்டு இந்த பக்கெட் போட்டிங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோலரு உங்களுக்கு ஆன் ஆயிரும். டபுள் கண்ட்ரோலர் ஒன்று ஃபால்ட் ஆனாலும் இன்னொரு கண்ட்ரோலரில் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி டபுள் சைடு மைக்கெல்லாம் நம்மளுக்கு போட்டு கேட்டிருந்தாங்க. அது மாதிரி நம்ம ப்ளேவுட் பாட்டில் நார்மல் ப்ளேவுட் பாட்டிலையும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இது மாதிரி நார்மல் ப்ளேவுட் பாட்டிலையும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இது மாதிரி மைக்கா சீட்டில் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். அடுத்து ஏசிபி சீட்டில் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு மிஷின் எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மிஷினை அங்கேயும் இங்கேயும் மூவ் பண்ணிக்கிறதுக்காண்டி நம்ம வீல் கொடுத்துருக்கோம். பிரேக்கர் வீலு நம்ம கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஜஸ்ட்டு இந்த பிரேக்கரு வீலை மட்டும் இது பண்ணிங்கன்னா இது நின்றுக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் ஈஸியாக மூவ் பண்ணி இது பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு தள்ளிட்டு போய்ட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். மிஷினை நீங்கள் நகர்த்திக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க, அதனால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
நம்மளுக்கு எல்லாம் இதுதான் உள்ள உள்ள மாடலு. நம்ம முந்நூறு முட்டை மேலே வச்சுக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு முட்டை மேலே நீங்கள் லோட் பண்ணிக்கலாம். இவங்க எப்படின்னா பேட்ச் பேட்சாக இல்லை, அட்டன் டைமில் முந்நூறு முட்டையும் எடுத்து அட்டன் டைமில் முந்நூறு முட்டையும் பொறிக்க வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க மாடலில். ஓகேங்களா? அதுக்காண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி மூணு ஹேச்சிங் ட்ரே, ஒரு ஒரு ட்ரேலையும் நீங்கள் நூறு நூறு முட்டை ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி மொத்தம் மூணு ரேக் கொடுத்துருக்கோம். மூணு ட்ரே, ஒரு ஒரு ட்ரேலையும் நூறு நூறு முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு பதினெட்டு நாள் வரைக்கும் தான் மேலே இருக்கணும். பதினெட்டு நாளைக்கு அப்புறம் நீங்கள் கீழே எடுத்து ஹேச்சிங் ட்ரேயில் வச்சிடணும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம், டிசைன் பண்ணியிருக்கோம். அவங்க அப்படி தான் கேட்டிருந்தாங்க. அட்டன் டைமில் முந்நூறு முட்டையும் லோடு ஏற்றுற மாதிரி. இதிலே நம்மள்ட்ட மூணு மாடல் இருக்குது. நீங்கள் இப்போ இதிலே மூணு ட்ரே நம்மளுக்கு இது எப்போதுமே ஸ்டாண்டர்டாக உள்ளது தான். இதில் நீங்கள் இப்போ இல்லை நான் வார வாரம் தான் நூறு நூறு முட்டையை நாங்கள் பொறுக்கி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் சிங்கிள் ட்ரே வச்சு வாங்கிக்கலாம். இதில் நீங்கள் டபுள் ட்ரே வச்சு வாங்கிக்கலாம். இல்லை மூணு ட்ரே நான் அட்டன் டைமில் முந்நூறு முட்டையும் ஏற்றுற மாதிரினா முந்நூறு முட்டையும் நாங்கள் லோட் பண்ணுற மாதிரி கொடுப்போம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. அது மாதிரி நீங்கள் முட்டை வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கூர்மையாக இருக்கும், ஒரு சைடு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அந்த கூர்மையான சைடு அடியில் பார்த்து வைக்கணும், ரவுண்ட் ஷேப்பு மேலே பார்த்த மாதிரி வைக்கணும். இல்லை உங்களுக்கு நான் இப்போ அந்த முட்டை நம்ம மிஷினில் ஓடிட்டு இருக்கு, அதையும் காமிச்சிடுறேன். இப்போ நான் அந்த மிஷினில் சொன்னேன்ல, அதே மாதிரி கூர்மையான சைடு இது நம்ம காடை பண்ண வச்சுருக்கோம். அதுக்காண்டி முட்டை ஊர் ஊர் சைடு அடியில் பார்த்து வச்சிடணும், ரவுண்ட் ஷேப் மேலே பார்த்த மாதிரி. இதே மாதிரி ஹேச்சிங் டைமில் அந்த பேஸ்கெட்டில் எடுத்து இந்த மாதிரி அடிக்கிற வேண்டியதான். உங்களுக்கு வீடியோவில் தெரில தெரியுன்றதுக்காண்டி தான் நான் இப்போ அதை காமிச்சேன் இந்த மிஷினை. அது மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே ரிமூவபிள் டைப் ட்ரே தான். நீங்கள் இதே வேணாலும் காடை முட்டை ட்ரேக்கும் நீங்கள் இந்த ட்ரேயை ரிமூவ் பண்ணிவிட்டு காடை முட்டை ட்ரே வேணாலும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த எல்லா ட்ரேயுமே ரிமூவ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கலாம், நம்ம கேப் போட்டு நம்ம சேனல் வச்சு கவர் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா ட்ரேயுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். இப்போ உங்களுக்கு எப்படி டில்ட்டிங் ஆகுது அப்படின்றத ஒரு தடவை ஃபங்க்ஷன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பேக் சைடும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் சைடும் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டில்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு பேக் சைடு இப்போ சாஞ்சிகிட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பேக் சைடு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவாக உங்களுக்கு சாஞ்சிக்கும். Forty five degree front side சாயும் ஆட்டோமேட்டிக்காக. ஒரு மணி நேரம் கழிச்சு ஃப்ரண்ட் சைடில் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகும். நான் இப்போ பேக் சைடு உங்களுக்கு டில்ட் ஆகி முடிச்சிருச்சு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லிமிட் சுவிட்சில் டச் ஆகி உங்களுக்கு நின்றும். ஓகேங்களா? அந்த சுவிட்சில் டச் ஆனோடனையும் நின்றுக்கும். அந்த போல்ட்டு போய்ட்டு டச் ஆனோடனையும் உங்களுக்கு சுவிட்ச் கனெக்ஷனில் ஆட்டோமேட்டிக்காக. அது மாதிரி செயின் டைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு டில்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போது அப்போ உங்களுக்கு மேனுவலாக பட்டன் அழுத்தி காமிக்கிறேன். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் சைடு சாஞ்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செயின் மூவ்மெண்ட் தெரியும் உங்களுக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கரெக்டாக இப்போ ஃப்ரண்ட் சைடில் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்குது. இது மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சாஞ்சிக்கும். இல்லை நீங்கள் ட்ரே ட்ரே சென்டர் பொசிஷன் பண்ணுறேன்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட் அண்ட் பேக் சாஞ்சிக்கும். இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு சாஞ்சி முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம சென்ட்ரு பண்ணணும் அப்படின்னா சேம் இதே பட்டன் தான். நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கு அப்புன்னு காட்டுதா? இந்த டயத்தில் நீங்கள் சென்ட்ரு பொசிஷனுக்கு வந்து முட்டையை லோட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் சென்ட்ரு பொசிஷனில் வச்சுட்டு நீங்கள் முட்டையை லோடு ஏற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு சென்ட்ரு பொசிஷன் வந்து நீங்கள் எப்படி ஆஃப் பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ சென்டருக்கு வந்துருச்சு. ஜஸ்ட்டு நீங்கள் இந்த பட்டனை ஒரு தடவை அழுத்துனீங்கன்னா அவ்வளோதான். இப்போ சென்டராக உங்களுக்கு செட் ஆகி நின்றுச்சு, சென்டர் பொசிஷனில் அப்படியே நின்றுச்சு. ஓகேங்களா? இந்த டைமில் நீங்கள் முட்டையை அடுக்கிக்கலாம். நான் இப்போ ட்ரேயெல்லாம் உங்களுக்கு எடுத்துருக்கேன் சார். நீங்கள் எல்லா ட்ரேயுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஹேச்சிங் ட்ரேயை நீங்கள் வரிசையாக அடுக்கிக்கலாம். நம்ம இது கேப் இருக்கணும், உங்களுக்கு ஏர் ஃப்ளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் தனித்தனி ரேக் மாதிரி கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பல்ப்லேயும் ரன் ஆகிற மாதிரி ஹீட்டர்லேயும் ரன் ஆகிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஃபேனுக்கு பின்னாடி பார்த்தீங்களா சில்வர் கலரில் இருக்குது, அதுதான் உங்களுக்கு ஹீட்ரு. சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அலாரம் அடிக்கும். ஓகேங்களா? அலாரம் வந்தோடனே நீங்கள் பல்ப் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் ஆப்ஷனில் டபுள் கண்ட்ரோலரும் உங்களுக்கு வந்துடும், டபுள் ஹீட்ரு, ஃபேன்ஸு எல்லாமே எக்ஸ்ட்ரஸாகவே நம்ம எல்லாமே ரெண்டு ரெண்டு ஆப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஈர ஈரப்பதத்துக்கு உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மிஸ்ட் மேக்கரு கனெக்ஷன் கொடுத்து நம்ம வச்சுருக்கோம். உங்களுக்கு ஆவி மாதிரி போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனோட நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது மூலியமாக ஈரப்பதம் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிக்கும். உங்களுக்கு எழுபது எழுபது பாயிண்ட்டு நம்ம செட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இப்போ எழுபது பாயிண்ட்டு கம்மியாக இருக்கனால உங்களுக்கு இப்போ மிஸ்ட் மேக்கரு உங்களுக்கு ரன் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? இது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஃபங்க்ஷன் தான் உங்களுக்கு. இதே இப்போ இப்போ ஐம்பத்தி நாலு இருக்குது. இது கரண்ட்டாக இன்குபேட்டருக்குள்ளே உள்ள ஈரப்பதத்துக்குள்ளது. இதான் நம்ம செட் பண்ண வேல்யூ. ஓகேங்களா? இப்போ எழுபதுக்கு கம்மியாக இருக்குது, ஐம்பத்தி நாலு தான் இருக்குது. அதனால தான் மிஸ்ட் மேக்கரும் உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்குது. இது மாதிரி பைப் கனெக்ஷனோட நம்மளுக்கு இந்த டேங்கில் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். மற்ற டைம் நீங்கள் இன்குபேட்டரை ஓப்பன் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு நீங்கள் இந்த கேன் மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஏசி ஃபேனு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் மூணு ஃபேனு நம்ம யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். பல்ப்லேயும் ரன் ஆகிற மாதிரி, ஹீட்டரில் ரன் ஆகிற மாதிரி. இது பார்த்திங்கன்னா சேஃப்டி கிளாம்பு நம்ம ஏன் இந்த மொத்த லோடும் இதில் தாங்கி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லோடு பார்த்திங்கன்னா இதில் வந்து தாங்கி நிற்கிற மாதிரி நம்ம இந்த கிளாம்பு நம்ம அடிச்சிருக்கோம். அந்த மொத்த லோடும் இதில் வந்து தாங்கிக்கிற மாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணியிருக்கேன் மோட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த லோடும் இதில் வந்து தாங்குற மாதிரி, நான் சுவிட்சில் தாங்கி நிற்கிறது இல்லாமல் நம்ம லோடெல்லாம் இதில் தாங்கி நிற்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டில்ட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு செயின் மூவ்மெண்ட் தெரியும். இப்போ நின்றுச்சு. மொத்த லோடு உங்களுக்கு இப்போ இதில் டச் ஆகி நின்றும். இப்போ பார்த்தீங்கன்னா இது லோடுக்காண்டி நம்ம அந்த கிளாம்பு கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட்டான எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்கு டாப்பில் ஒரு உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாம்பில் டச் ஆகி நிற்கிற மாதிரி கொடுத்தோம். அது மாதிரி ஓவர் ஹீட்டானால் உங்களுக்கு எக்ஸாஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம டாப்பில் உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்கோம். சப்போஸ் வெயில் அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்காண்டி டாப்பில் உங்களுக்கு இந்த இடம் வழியாக உங்களுக்கு ஏர் வெளில போயிடும். ஓகேங்களா? அதனால தான் டாப்பில் ஒரு ஏசி ஃபேனு கொடுத்துருக்கோம். நாலஞ்சு ஏசி ஃபேன் கொடுத்து அது மூலியமாக உங்களுக்கு ஏர் வெளில தள்ளுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகே கைஸ், உங்களுக்கு யாருக்கு இன்குபேட் இன்குபேட்டர் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம ஓவரால் இந்தியா எப்போதும் போல் தான் எஸ்டி கொரியர் மூலமாக நம்ம அமுச்சு வச்சுருவோம். அது மாதிரி உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டியோட.
இப்போ நம்ம இப்போ பேக் பண்ணியாச்சு. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா மதுரைக்கு நம்ம டெம்போ மூலியமாக டோர் டெலிவரி பண்ணி கொடுக்க போகிறோம். அவங்க கஸ்டமர் நேர்லேயே வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி ப்ரூடிங் பாக்ஸும் ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. கண்ட்ரோலர் போட்டு ஆட்டோ கட் ஆஃபில் ப்ரூடிங் பாக்ஸும் கேட்டிருந்தாங்க. இவ்வளோ டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகிற மாதிரி நம்ம பிளேஸ்க்கு வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு தான் இன்குபேட்டர் ஆர்டர் கொடுத்தாங்க. நம்ம பண்ணையில் உள்ள செட்டப்லாம் பார்த்துட்டு எனக்கு இது மாதிரி ப்ரூடிங் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால் அப்போ போய்ட்டு அவங்க பிளேஸில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த வீடியோவும் உங்களுக்கு இதில் அப்லோட் அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அவங்க பிளேஸ்க்கு வந்தாச்சு. மிஷினை இப்போ ரன் பண்ண வச்சு அவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. நம்ம ப்ரூடிங் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு. மொத்தம் மூணு பாக்ஸு, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சிக்கு வளர்க்குற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம ப்ரூடிங் பாக்ஸு கண்ட்ரோலரோட ஃபிட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆட்டோ கட் ஆஃப் லைட் பண்ணு ஆஃப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இதனால் கரண்ட் பில் சேவ் ஆகும், சிக்கு க்ரோத்தும் நல்லாயிருக்கும். கண்ட்ரோலர் போட்டு கீழே வலை வச்சு எச்எம்லாம் கீழே கலெக்ட் ஆகிற மாதிரி நாங்கள் ரெடி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இதே மாதிரி மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பாக்ஸு ஐநூறு ஐநூறு சிக்கு வளர்க்குற மாதிரி மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சிக்கு. ஓகே கைஸ், உங்களுக்கு யாருக்கு இன்குபேட்டர் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.
தாளிக்கணும். தேங்காய் ஊற்றிட்டு சிம்மில் இருக்கு.